ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திரு அம்பர் மாகாளம். திருச்சிற்றம்பலம். படியுளார் விடையினர் பாய்புலித் தோளினர் பாவநாசர் பொடிகொள்மா மேனியர் பூதமார் படையினர் பூண நூலர் கடிகொள்மா மலரிடும் அடியினர் பிடிநடை மங்கையோடும் அடிகளார் அருள் புரிந்து இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. கையின்மா மழுவினர் கடுவிடம் உண்ட எம் கால கண்டர் செய்யமா மேனியர் ஊனமர் உடைதலை பழி திரிவார் வையமார் பொதுவினில் மறையவர் தொழுதெழ நடமது ஆடும் ஐயன் மாதேவியோடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. பரவின அடியவர் படுதுயர் கெடுப்பவர் பரிவிலார்பால் கரவினர் கனலென உருவினர் படுதலை பலிகொடு ஏகும் இரவினர் பகலெரிகான் இடையாடிய வேடர் பூணும் அரவினர் அரிவையோடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. நீற்றினர் நீண்டவார் சடையினர் படையினர் நிமலர் வெள்ளை ஏற்றினர் எரிபுரி கரத்தினர் புறத்துளார் உயிரை வவ்வும் கூற்றினர் கொடியிடை முனிவுற நனிவரும் குலவு கங்கை ஆற்றினர் அரிவையோடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. புறத்தினர் அகத்துளர் போற்றி நின்று அழுதெழும் அன்பர் சிந்தை திறத்தினர் அறிவிலா செதுமதி தக்கன் தன் வேள்வி செற்ற மறத்தினர் மாதவர் நால்வர்க்கு ஆலின்கீழ் அருள் புரிந்த அறத்தினர் அரிவையோடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. பலகமா மலர்பறித்து இண்டை கொண்டு இறைஞ்சுவார் பால் செறிந்த குலகனார் குணம் புகழ்ந்து ஏத்துவார் அவர் பலர் கூட நின்ற கலகனார் கரி உரித்து ஆடு கங்காளர் நம் காழி ஏத்தும் அழகனார் அரிவையோடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே. சங்கவார் குலையினர் தழலென உருவினர் தமது அருளே எங்குமாய் இருந்தவர் அருந்தவ முனிவர்க்கு அளித்து உகந்தார் பொங்குமா புனல் பரந்து அரிசிலின் வடகரை திருத்தம் பேணி அங்கமாறு ஓதுவார் இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே.
பொருசிலை மதனனைப் பொடிபட விளித்தவர் பொழிலிலங்கை, குறிசிலைக் குழவரைக் கீழுற அடர்த்தவர் கோயில் கூரில், பெருசிலை நளமணிப் பீலியொடு ஏலமும் பெருக நுந்தும், அரிசிலின் வடகரை அழகமர் அம்பர் மாகாளம் தானே. வரியறா அதன்மிசை துயின்றவன் தானுமா மலருளானும், எரியறாம் அணிகழல் ஏத்த ஒண்ணா வகை உயர்ந்து பின்னும், பிரியறாம் அடியவர்க்கு அணியராய்ப் பணிவு இலாதவர்க்கு என்றும், அரியராய் அரிவையோடு இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே.
சாக்கிய கயவர் வன்தலைப் பரிகையரும் பொய்யினால் நூல், ஆக்கிய மொழியவை பிழையவை ஆதலில் வழிபடுவீர், வீக்கிய அறவுடைக் கச்சையான் இச்சையான் அவர்கட்கு எல்லாம், ஆக்கிய அரனுறை அம்பர் மாகாளமே அடைமின் நீரே.
செம்பொன்மா மணிகொளிர்த்து எழுதிரை வருபுனல் அரிசில் சூழ்ந்த, அம்பர் மாகாளமே கோயிலா அணங்கினொடு இருந்த கோனை, கம்பினார் நெடுமதில் காழியுள் ஞான சம்பந்தன் சொன்ன, நம்பினால் மொழிபவர்க்கு இல்லையாம் வினை நலம் பெறுவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.